அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் 997. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நற்பண்புகளை கொண்டிருக்காதவர்கள் மிக கூர்மையான அறிவு பெற்றிருந்த பொழுதிலும் அவர்கள் மனிதர்கள் அல்ல, மரங்களே. Even though someone is having wisdom as sharp as a saw, if he doesn't have the great character, he is equivalent to trees. சில இடங்களில் மரம் என்று மனிதர்களை வள்ளுவர் திட்டுகிறார். அப்படி திட்டும் பொழுது மர காதலர்கள், மரத்தை விரும்புபவர்கள், அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களை விட மரங்கள் எவ்வளவோ பரவாயில்லைங்க, அதை ஏன் வந்து வள்ளுவர் போய் மரம் மரம்னு மனிதனை போய் மரத்தோட ஒப்பிட்டு மரத்தை அவமானப்படுத்துகிறார் அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. அது இன்றைய சூழ்நிலைக்கு சரி. ஆனால் அன்றைய சூழ்நிலையில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதர்கள் மனித பண்புகளுடன் வாழ்ந்தார்கள், மரத்தை விட மேம்பட்டவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரியான குறள்கள் தெரிகிறது. அதே போல் ஔவையாரும் சொல்லியிருக்கார், அவை நடுவே நீட்டோலை வாசியான் நின்றான் நல்மரம், கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள்னு சொல்லியிருக்கார். அப்போ மரங்கள் அப்படின்னா மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொற்களாகத்தான், சொல்லாகத்தான் அந்த காலத்தில் கவிஞர்களும் புலவர்களும் பயன்படுத்தியிருக்கிறார்கள், மக்களும் பயன்படுத்தியிருப்பார்கள். அவங்க சொன்ன அந்த மரம் என்ன அப்படின்னு நான் கருதுகிறேன் இன்றைய காலகட்டத்தில்னா, கருவேல மரம் இருக்கு இல்லையா, எதற்கும் பயனில்லாத, ஏரி நீரை உறிஞ்சுகின்ற முட்கள் கொண்ட தாவரங்க, விலங்குகள் உட்கொள்ள முடியாத ஒரு தாவரமாக, மனிதர்கள் உபயோகப்படுத்த முடியாத ஒரு தாவரமாக, அதை எரித்தாலும் அதிலிருந்து நச்சுப்புகை வரக்கூடிய அந்த கருவேல மரங்கள் போன்றவர்கள் இவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். யார் அவர்கள்? புத்தியை மூணு வகையாக சொல்லுவாங்க. கற்பூர புத்தி, கரி புத்தி, வாழைமட்டை புத்தின்னு. கற்பூர புத்தி வந்து அப்படி சொன்னாவே உடனே பக்குன்னு பிடிச்சிக்கும். கரி புத்தி சொல்லி கொஞ்சம் அதில் வந்து எண்ணெயை ஊற்றி தீப்பத்தை வச்சா தான் அந்த கரி புத்தியில் தீப்பற்றும். அதாவது கரி புத்தியில் சில சொற்கள் போய் சேரும், சில கருத்துக்கள் போய் சேரும். வாழை மட்டையில் வந்து என்னதான் தீப்பத்தினாலும் அது பத்தாது, பச்சை வாழை மட்டை. சில பேருடைய புத்தி அப்படி தான், எவ்வளோ சொன்னாலும் மூளையில் போய் ஏறாது அப்படின்னு சொல்லி பிரித்து சொல்லுவாங்க. இங்கே என்ன சொல்றார் ஐயன், அறம் மாதிரி கூர்மையான அறிவு கொண்டவர்களாம். இப்போ அறம் என்ன பண்ணும்? அறுக்கும். இப்போ அந்த கூர்மையான அறிவு எதை அறுக்கிறது? துன்பத்தை அறுக்கிறது, சவால்களை அறுக்கிறது, சோதனைகளை அறுக்கிறது. அப்படி கூர்மையான ஒரு ரம்பம் போன்ற ஒரு அறம் போன்ற அறிவு படைச்சிருக்காங்க. எந்த சவால்கள் வந்தாலும் உடனே அவங்க வந்து நீக்கி விடுவார்கள், எந்த சிக்கல்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கூர்மையான அறிவு இருக்கிறது. ஆனால் அந்த அறிவு இருந்தால் அவங்க வந்து நல்ல மனிதர்கள் அல்ல, அவர்களிடம் நற்பண்புகளும் இருக்க வேண்டும், மக்கட்பண்பும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் மக்களுக்குள்ள பண்புகள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் நன்மக்கள், நன்மனிதர்கள். இல்லை என்றால் அவர்கள் வெறும் மரங்களே. எவ்வளவு அறிவு படைத்திருந்தாலும், எவ்வளவு படித்திருந்தாலும் நற்பண்பு இல்லை என்றால் அவர்கள் மரங்களே, மனிதர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறார். சில பேர் பெரிய அறிவு ஜீவியாக இருப்பாங்க, ஆனால் தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும், பொதுவெளியில் கடுமையாக கத்துவாங்க, மற்றவர்களை ரொம்ப கிள்ளுக்கீரையை போல் பார்ப்பார்கள், முட்டாள்கள் போல் பார்ப்பார்கள், தான் தான் மிகப்பெரிய அறிவாளி என்றும் மற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லை என்றும் நினைத்துக் கொள்வார்கள். பொறுமையாக பேச மாட்டார்கள், பண்பாக பேச மாட்டார்கள், யோக்கியனாக இருக்க மாட்டார்கள் அறிவு படைத்தவர்களாக இருந்த போதிலும். இவர்கள் நல் மனிதர்கள் அல்ல, அறிவு படைத்திருந்த பொழுதிலும் அவர்கள் மரங்களே அப்படின்னு சொல்கிறார். அந்த நற்பண்புகள் பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம், படிச்சிருக்கோம். இன்றைக்கி பேசுகிறதுல சில நற்பண்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் ஒரு சில கருத்துக்கள் பார்க்கலாம். பேசும் பொழுதுங்க அன்பாக பேச வேண்டும், இனிய சொற்களாக பேச வேண்டும், பணிவுடன் பேச வேண்டும், கருத்துக்களுக்கு வலு சேர்க்க வேண்டுமே ஒழிய அதை வன்முறையாக மாற்றக்கூடாது, கத்தக்கூடாது. எந்த விஷயத்தை பொதுவெளியில் பேச வேண்டும், எந்த விஷயத்தை தனியாக பேச வேண்டும் என்று பிரித்து பேச வேண்டும். குறிப்பாக பாராட்டினால் பொதுவெளியிலும், திட்டினால் தனியாகவும் செய்ய வேண்டும். மற்றவர்கள் கண்களை நேருக்கு நேர் பார்த்து உண்மையை பேச வேண்டும். ஒரு பேசுறதுலேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க அப்படின்னா மற்றதெல்லாம் எவ்வளோ நற்பண்புகள் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி நற்பண்புகள் இல்லாதவர்கள் படித்தவர்களாக இருந்தாலும் அறிவு மிக்கவர்களாக இருந்தாலும் மனிதர்கள் அல்ல, மரங்களே அப்படின்னு ஐயன் சொல்றார். அறம்போல கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷன் சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.